அரசனுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஏன் என்று சொன்னால், திராவிட முன்னேற்ற கழக அரசானது தனது தேர்தல் வாக்குறுதியாக நூத்தி ஐம்பத்தி மூணாவது வரிசையில் ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்வதற்கு நிச்சயம் நாங்கள் உதவிடுவோம் என்று சொல்லி தேர்தல் வாக்குறுதியை அளித்துள்ளார்கள்.
அமுத்தி
ஆகவே நமது தமிழக முதலமைச்சர் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் சொன்னால், தேர்தல் வாக்குறுதிகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் என்று சொல்லி உறுதி அளித்துள்ளார்கள். சட்டமன்றத்திலும் பேசியுள்ளார்கள்.
அமுத்தி
ஆகவே முதலமைச்சருடைய கவனத்தை பல முறை நாங்கள் ஈர்க்கும் வகையில் நாங்கள் மனுக்கள் கொடுத்திருந்தாலும், பேச்சுவார்த்தை பல முறை மின்சார வாரிய நிர்வாகத்தில் நடத்தி கொண்டிருந்தாலும் இதுவரை இது பணி இந்த வேலையை செய்யவில்லை, பணி நிரந்தரம் செய்யவில்லை என்பதை நாங்கள் மிகவும் வருத்தத்தோடு சுட்டிக்காட்ட விரும்புகிறோம்.
பின்னாடி வா.
ஆகவே அந்த ஒப்பந்த தொழிலாளர்களை அடையாளம் கண்டு நீங்கள் உண்மையாலே உண்மையிலே வேலை செய்யக்கூடிய அனைத்து ஒப்பந்த தொழிலாளர்களையும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று சொல்லி அரசுக்கு நாங்கள் கோரிக்கை விடுக்கின்றோம். மின்சார வாரிய தலைமைக்கும் நாங்கள் இந்த கோரிக்கையை விடுக்கின்றோம். ஆகவே இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கோம். ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் தமிழ்நாடு முழுவதும் இருந்து வந்திருக்கின்றார்கள். ஆகவே தமிழ்நாடு முழுவதும் வந்திருக்கக்கூடிய அனைத்து ஒப்பந்த தொழிலாளர்களையும் அவர்களுடைய வாழ்வாதாரத்தின் வாழ்வாதாரத்தை கருதி அவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் செய்ய வேண்டும் என்று சொல்லி வலியுறுத்தி இன்று மாலை வரை இந்த ஆர்ப்பாட்டம் தொடரும் என்று சொல்கிறோம். ஆகவே அதற்குள் அரசிடமிருந்தோ மின்சார வாரிய தலைமையிடமிருந்தோ தகவல் வந்தது என்று சொன்னால் நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கிறோம் என்பதையும் வாரிய நிர்வாகத்துக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளோம். ஆகவே ஒப்பந்த தொழிலாளர் பணி நிரந்தரம் என்பது வாழ்க்கையினுடைய முக்கியமான கட்டம். ஆகவே இந்த மின்சார வாரிய நிர்வாகத்திற்கு ஒப்பந்த தொழிலாளர்கள் இல்லை என்று சொன்னால் அவர்கள்தான் இன்று முதுகெலும்பாக வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு மின்சார வாரிய பிரிவு அளவு உதவி பொறியாளர் கேட்டோம் என்று சொன்னால் ஒப்பந்த தொழிலாளரே இல்லை.